கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. இன்றைய நாளுக்கான தலைப்பு, உங்கள் விசுவாசத்தை செயல்படுத்த ஒரு அழைப்பு. வசனம் எபிரேயர் பதினொன்று ஒன்று. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. லூக்கா எட்டு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஐந்தில் கர்த்தராகிய இயேசுவும் அவருடைய சீசர்களும் ஏரியை கடக்க ஒரு படகில் சென்றபோது கடுமையான புயல் எழுந்து படகில் தண்ணீர் நிரம்பியது. சீடர்கள் பயத்தால் நடுங்கி, போதகரே போதகரே, நாங்கள் மூழ்கிக் கொண்டிருக்கிறோம் என்று இயேசுவை எழுப்பினர். அப்பொழுது இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். சிறிது நேரத்தில் புயல் நின்று அமைதியானது. இது தெய்வீக வல்லமையின் அற்புதமான வெளிப்பாடாக இருந்தது. பின்னர் வேதம் சொல்லுகிறது, இவர் யாரோ காற்றுக்கும் ஜலத்துக்கும் கட்டளையிடுகிறார், அவைகளும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். லூக்கா எட்டு இருபத்தி ஐந்து. இங்கே மிக முக்கியமான விடயம், காற்றையும் கடலையும் அடக்கிய பிறகு இயேசு தம் சீடர்களிடம் திரும்பி, உங்கள் விசுவாசம் எங்கே என்று கேட்டார். அந்த அறிக்கை பெரிய காரியத்தை பேசுகிறது. நீங்களே அதை செய்திருக்க முடியாதா என்றார். உங்கள் விசுவாசம் எங்கே கேட்பதன் மூலம் கர்த்தராகிய இயேசு கூறுவது, அவர்களுக்கு தேவையாக இருந்தது விசுவாசமே. அவர் இயற்கையின் வல்லமைகள் கூட நமக்கு கீழ்ப்படுகின்றன என்பதை விசுவாசத்தினால் எடுத்து காட்டினார். விசுவாசத்தால் அந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்த முடியும் என்பதை தம் சீடர்கள் அறிய வேண்டும் என்று அவர் விரும்பினார். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி நாலில் கூறுகிறது, நாம் முன்னோர்கள் விசுவாசத்தினால் செய்தார்கள் என்று. அவர்கள் ராஜ்யங்களை கைப்பற்ற நீதியான செயல்களை செய்தார்கள். வாக்குறுதிகள் பெற்றுக்கொண்டனர். அவை சிங்கங்களின் வாயை நிரப்பின. தீயின் தீவிரம் அணைக்கப்பட்டது. அவர்கள் வாள் முனையிலிருந்து காப்பாற்றப்பட்டனர். பலவீனமாக இருந்து பலப்படுத்தப்பட்டனர். அவர்கள் போரில் பலசாலிகளாக இருந்தனர். மற்ற படைகளை விரட்டினர். அதையே நமது காலத்திலும் செய்யலாம். அதற்கு மேலாகவும் செய்ய முடியும். ஏனெனில் விசுவாசத்தில் நமக்கு அதே ஆவி இருக்கிறது.
ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதிமூன்றில் விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். ரோமர் பன்னிரண்டு மூன்று உங்கள் விசுவாசத்தால் எதுவும் செய்ய முடியும். நீங்கள் எதையும் மாற்றலாம். இயற்கை, நரகம் மற்றும் இந்த உலகத்தின் வல்லமைகள் உங்களுக்கு உட்பட்டவை. இப்போதும் உங்கள் விசுவாசத்தை பயிற்சி செய்து புயலோடு பேசுங்கள். அப்போது அது அமைதியாகும். உங்கள் சரீரம், இரத்தம், எலும்பு, இதயம் மற்றும் சிறுநீரகங்களுடன் பேசுங்கள். உங்கள் வேலை, உங்கள் பொருளாதாரம் மற்றும் உங்கள் வியாபாரத்துடன் பேசுங்கள். உங்கள் உடல் நலம், உங்கள் வீடு, குடும்பம், வேலை மற்றும் வியாபாரத்துடன் பேசுங்கள். முழுமையை அறிக்கையிடுங்கள். ஆமேன். ஜெபம். அன்பான தகப்பனே, எனது விசுவாசம் உமது வார்த்தையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இப்போதும் அது மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நான் சுகம், வலிமை, செழிப்பு மற்றும் முடிவில்லாத வெற்றியில் நடக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலதிக பாடம் மாற்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை. இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். தொடர்ந்து கொரிந்தியர் நான்கு பதிமூன்று, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் முப்பத்தி நாலாம் வசனம், யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இந்த வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவாராக. ஆமேன்.